மங்களதேவி கண்ணகிக்கு நீதி கேட்டு கால் சிலம்பு ஏந்தி ஆர்ப்பாட்டத்தை சென்னையிலே நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த திருக்கோயிலானது 2000 ஆண்டு காலத்துக்கு முன்பு சேரன் செங்குட்டுவனால் கட்டப்பட்ட திருக்கோயில். சேர சோழ பாண்டிய மூன்று மன்னர்களை உள்ளடக்கியதுதான் நம்மளுடைய கண்ணகி தெய்வம். கண்ணகி தெய்வம் நம்முடைய தமிழ் கடவுள், தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் பெருமையும் பறைசாட்டக்கூடிய தெய்வம் நம்மளுடைய கண்ணகி தெய்வம். அத்தகைய கோயிலானது சிதலமடைந்து ஆண்டுக்கு ஆண்டு சிதலமடைந்து புனரமைப்பு செய்யப்படாமல், சரியான ஒரு பாதை வசதி இல்லாமல் ஆண்டுக்கு ஒரே ஒரு நாள், அதுவும் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அம்மனை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இது இந்த மூன்றையும் வலியுறுத்தி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மாநில மத்திய அரசுகள் மிக பெரிய அளவிலே ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்திட வேண்டும். அதே போல் தமிழக எல்லை வழியாக நம்முடைய தமிழர்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய வகையில பாதை அமைத்து கொடுத்திட வேண்டும் என்றும், ஒவ்வொரு பௌர்ணமி 3 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் அம்மனை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர் போராட்டமாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், இந்த நேரத்திலே மாண்புமிகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான இந்த கோரிக்கையை உலகமெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் உறவுகள் சார்பாக இந்த கோரிக்கையை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசுக்கு ஏற்கனவே முன்னாடி லெட்டர் கொடுத்தீங்களா சார்?
அரசுக்கு நாங்கள் வந்து லெட்டர் கொடுத்திருக்கோம், தமிழக அரசுக்கு லெட்டர் கொடுத்திருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 நம்முடைய கண்ணகி கோயிலுடைய பிரச்சனை ஒரு பூதகரமாக கொண்டு செல்வோம் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். அறநிலைத்துறை கொடுத்திருக்கோம், அமைச்சர்களுக்கு கொடுத்திருக்கோம். நிச்சயமாக கண்ணகி திருக்கோயிலுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஸ்டேஜ்ல பேசும்போது மூவேந்தர்களுக்கும் சொந்தமான கோவில்னு சொன்னீங்க.
செவிசாய்க்காத பட்சத்தை ஐயா, ஐயா, செவிசாய்க்காத பட்சத்தை அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கய்யா?
அவங்க ஒரு நீதி கேட்டதே பாண்டியனுக்கு எதிராதான். நீங்க எப்படி மூவேந்தர்களுக்கான கோவில்
இல்ல, மூன்று மன்னர்கள் சம்பந்தப்பட்ட கண்ணகி திருக்கோயில், மூன்று சேர சோழ பாண்டியர்கள் வரலாற்றை உள்ளடக்கிய திருக்கோயில் நம்முடைய கண்ணகி திருக்கோயில். தமிழ் கடவுள், தமிழ் கடவுள். நம்ம இலங்கையில வந்து நம்மளுடைய தமிழ் அடையாளத்தை நம்ம தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம். அதே போன்று நம்மளுடைய கண்ணகி திருக்கோயிலும் நம்மளுடைய தமிழர்களுக்கான அடையாளத்தை நம்ம தொலைச்சிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த போராட்டத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.